தேவாரப்பாடல் பெற்ற சொர்ணகாளீஸ்வரர் கோவில் என்பது தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் அமைந்துள்ளது. இது சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரப்பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். இக்கோவிலை தேவக்கோட்டை நிலக்கிழார் குடும்பத்தாரின் அறக்கட்டளை நிர்வகித்து வருகிறது. இதன் அமைவிடம் என்று பார்க்கும் பொழுது சென்னை ராமேஸ்வரம் அல்லது திருச்சி மானாமதுரை ரயில் நிலையத்தின் அருகில் உள்ள காளையார் கோவிலில் அமைந்துள்ளது. சிவகங்கை நகரத்தின் கிழக்கே பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சங்க காலத்தில் இந்த இடம் காணப்பேர் என்று அழைக்கப்பட்டது. இதற்கான சான்று புறநானூற்றில் இருபத்தி ஓராம் பாடலில் அமைந்துள்ளது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் இக்கோவிலின் மூலவரை காளை என்று விவரித்து பாடினார். அன்று முதல் இத்திருக்கோவில் காளையார் கோவில் என்று அழைக்கப்பட்டது. பொதுவாக ஒரு கோவிலில் ஒரு மூலவரும் அம்பாளும் மட்டுமே இருப்பர். காஞ்சிபுரம் ஓணகாந்தன் தளியில் மூன்று சிவன் சன்னதிகள் உள்ளன. அம்பாளுக்கு தனி சன்னதி கிடையாது. ஆனால் இத்தலத்தில் மூன்று இறைவனும் மூன்று இறைவியும் எழுந்தருளி இருக்கின்றனர். சொர்ணகாளீஸ்வரர் சொர்ணவல்லி, சோமேசர் சௌந்தரநாயகி, சுந்தரேஸ்வரர் மீனாட்சி. இதில் தேவார பதிகம் பெற்றவர் சொர்ணகாளீஸ்வரர் ஆவார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பாண்டிய மன்னனால் அமைக்கப்பட்ட இக்கோவில் பின்னர் பலராலும் திருப்பணிகள் செய்யப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் வந்துள்ளது. பாண்டியனால் கட்டப்பட்ட ஐந்து நிலைகளை கொண்ட தொண்ணூறு அடி உயர ராஜகோபுரமும் அதன் அருகே பதினெட்டாம் நூற்றாண்டில் மருது சகோதரர்களால் கட்டப்பட்ட ஒன்பது நிலைகளை கொண்ட நூத்தி ஐம்பத்தைந்தரை அடி உயர ராஜகோபுரமும் உள்ளன. இத்தலத்தில் உள்ள சுந்தரேஸ்வரர் மீனாட்சி கோவில் நூறுகால் மண்டபம் நீங்களாக ஏனைய சோமேசர் சௌந்தரநாயகி கோவில், சொர்ணகாளீஸ்வரர் சொர்ணவல்லி கோவில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் மறுகட்டுமானம் செய்யப்பட்டு புதிதாக மண்டபங்களும் சுற்று பிரகாரங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை நகரத்தார் திருப்பணிகள் நடந்துள்ளது. காளையார் கோவில் சங்க காலங்களிலிருந்து மன்னர்களின் கோட்டையாகவே செயல்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர்களாகிய முத்து வடுகநாத பெரிய உடையார் தேவர் மற்றும் மருது சகோதரர்களின் கோட்டையாகவும் திகழ்ந்தது. இருபத்தைந்து ஜூன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆங்கில படைகள் கர்னல் ஜோசப் ஸ்மித் மற்றும் கேப்டன் போஜோ தலைமையில் காளையார் கோவிலை நோக்கி அணிவகுத்தனர். சிவகங்கையின் இரண்டாவது ராஜா முத்து வடுகநாத தேவர் மற்றும் மருது சகோதரர்கள் அவர்களை எதிர்த்து கோவிலை பாதுகாக்க முயன்றனர். இதில் ராஜா முத்துவடுகநாத தேவர் மற்றும் பல வீரர்கள் உயிர் மாண்டனர். படையெடுத்த ஆங்கிலேயர்கள் ஐம்பதாயிரம் பகோடாக்கள் மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். காளீஸ்வரர் திருவிழா தை மாதம் கொண்டாடப்படுகிறது. பூசம் அன்று தேர் இழுக்கப்படும். சோமேஸ்வர் பிரம்மோற்சவம் வைகாசி மாதத்தில் நடைபெறுகிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।
ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட சகஸ்ர லிங்கமும் இத்தலத்தில் உள்ளது. தங்கத்தாலான பள்ளியறை இங்கு உள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இதுவும் ஒன்றாகும். இத்தலம் காலை ஐந்தரை மணி முதல் பனிரெண்டரை மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். இத்தலத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி. இத்தல இறைவனை வணங்கினால் பூர்வ ஜென்ம பாவம் விலகும். இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்க பல சிவாலயங்களை தரிசித்து வந்தான். இத்தலம் வந்தவுடன் ஆயிரம் சிவாலயங்களை ஒன்றாக தரிசித்த பலன் கிடைத்ததாக உணர்ந்தான். இதன் அடிப்படையிலேயே இங்கு சகஸ்ரலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தங்கத்தாலான பள்ளியறை இங்கு உள்ளது. சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர் ஆகியோர் இத்தலத்தை பாடியுள்ளனர். ஒரு முறை சுந்தரர் விருதுநகர் அருகிலுள்ள திருச்சுழி திருமேனிநாதரை தரிசித்துவிட்டு காளையார் கோவிலுக்கு சென்றார். ஊர் எல்லைக்கு வந்தவுடன் பாதை முழுவதும் சிவலிங்கமாக இருப்பதை உணர்ந்தார். அதில் தனது கால்களை பதிக்க தயங்கினார். இறைவா, உன்னை காண முடியவில்லையே என வருந்தி பாடினார். தன் நண்பரான சுந்தரர் மீது இரக்கம் கொண்ட சிவபெருமான் தனது காளையை அனுப்பினார். அது சுந்தரர் நின்ற இடம் வரை வந்து மீண்டும் திரும்பிச் சென்றது. அதன் கால் பதிந்த இடங்களில் லிங்கம் இல்லை என்றும் அவ்வழியே நடந்து வந்து தன்னை தரிசிக்கலாம் என அசரீரி ஒலிக்கவே சுந்தரர் மகிழ்ச்சியுடன் அவ்வழியில் சென்றார். காளை வழிகாட்டிய தலம் என்பதால் இவ்வூர் காளையார் கோவில் ஆயிற்று.